இந்த ஐந்து ராசிகள் காதல்ல எடுக்கும் முடிவு தப்பாதான் இருக்கும். இந்த ஐந்து ராசிகள் யாரு, அந்த ராசிக்காரவங்க எப்படி இருக்கணும், காதல்ல என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த முடிவுகளை வந்து நம்ம எப்படி நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஐந்து ராசிக்காரவங்க யார் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. காதல் அப்படிங்கிறது ஒரு பயணம் தாங்க. அதில் நம்மளோட பயணிக்கிறவங்களை பொறுத்து தான் அது அழகான பயணமாக இருக்குமா இல்லை ரொம்ப ஆபத்தான பயணமாக இருக்குமா அப்படிங்கிறத தீர்மானிக்கவே முடியுங்க. இப்போ இருக்கக்கூடிய அவசர உலகத்தில் இளம் வயதினர் காதலில் அவசர அவசரமாக தவறான முடிவுகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரொம்பவுமே வந்து வருத்தப்படுறாங்க. அப்போது காதல் அப்படிங்கிறது நம்ம இறக்கும் தருவாய் வரை வரக்கூடியது தான் அந்த வாழ்க்கை பயணம். அதனால காதலில் எடுக்கக்கூடிய தவறான முடிவு அவங்களோட நிகழ்காலம் மட்டும் இல்லைங்க, எதிர்காலத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த தவறான முடிவுகளுக்கு அவங்களோட ராசியும் ஒரு காரணமாக இருக்குதுங்க. இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரவங்க காதலில் தவறான முடிவுகளை எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் அவதிப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்போம். அப்போது அந்தந்த ராசிக்காரவங்க ஒரு காதலில் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அனுபவசாலிகள் கிட்ட ஆலோசனை கேட்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ரீதியாக உங்களுடைய ஜாதகத்துப்படி உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, எதிர்காலத்தில் உங்களுடைய காதல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அனைத்து விஷயங்களையுமே தெரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறது சிறந்ததாக இருக்குங்க. மொதல் ராசிக்காரவங்க அப்படின்னு எடுத்தா மேச ராசிக்காரவங்க. இந்த மேச ராசி அப்படின்னாலே என்னன்னே அறியாத மேச, அதாவது காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்க வந்து பயம் அப்படின்னா என்னன்னே அறியாதவங்க தான் இந்த மேசராசிக்காரவங்க. அச்சமற்ற பாதை மற்றும் மனக்கிளர்ச்சிக்கு பெயர் பெற்றவங்க இந்த ஆவேசமான ராசிக்காரவங்க. தன்னிச்சையான முடிவுகளை பலன்களை கண்டாலும் காதல் விவகாரங்கள் அப்படின்னு வரும்போது அவசர முடிவுகளை எடுப்பாங்க. இவங்களுடைய பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவான பார்ட்னராக கூட இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அவசரப்பட்டு இவங்க நம்ம லைஃபுக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு கண்மூடித்தனமான முடிவுகளை வந்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி மேச ராசிக்காரவங்க எளிதிலையுமே வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களோட பொறுமையின்மை அவங்களோட முடிவுகளை மாற்ற கொடுங்க. இதனால விளைவுகளை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். அவங்க உறவுகளில் தவறான முடிவுகளையும் விரைவாக எடுக்கலாம். ஒரு பிரச்சனை வந்து நடக்கும்போது நீங்கள் நிதானித்து செயல்படணும். யார் மேலே தப்பு இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு யோசித்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. அடுத்ததாக இரண்டாவது ராசிக்காரவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இரட்டையர்களால் குறிக்கப்படும் மிதுன ராசிக்காரவங்க. இவங்க முடிவெடுக்கிறதுல கடுமையான சவால்களை எதிர்கொள்கிறாங்க. இந்த காற்று அடையாளக்காரர்கள் எந்த முடிவுலையுமே உறுதியாகவே இவங்க இருக்க மாட்டாங்கங்க. ஒரு முடிவை எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இல்லை இல்லை இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை விரும்புகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட போய் தன்னோட லவ்வை வந்து சொல்லிடுவாங்க, அவங்களும் அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அந்த லைஃப் லவ் லைஃபு போய்கிட்டு இருக்கும். திடீர்னு வந்து அவங்க வந்து என்ன போய் அவங்ககிட்ட சொல்லுவாங்கன்னா, இல்லை உனக்கு எனக்கு செட் ஆகாது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், இதோட நம்ம லவ் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்படி வந்து பேசிட்டு வந்துடுவாங்க. அதுவே இப்போ கா இது வந்து காதலிக்கிறவங்களுடைய மென்டாலிட்டி இருக்கும். ஒருவேளை நீங்கள் அவங்க வந்து காதலில் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா, யாரையாச்சும் லவ் பண்ணணுமே, நமக்குன்னு எந்த லவ்வுமே இல்லையே, நமக்காக யாருமே இல்லையே, நமக்கு ஒரு காதலி இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம திருமணம் பண்ணலாமே, இந்த மாதிரி மைண்ட் செட்டு போகும். இருக்கிற இருக்கும்போது இல் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் அதை மிஸ் பண்ணிடுவாங்க. இருக்கும்போது அது அருமையும் தெரியாமல் இவங்க வந்து இருப்பாங்க. இருந்துச்சுன்னா இருக்குன்னு கவலைப்படுவாங்க, இல்லைனாலும் இல்லைன்னு கவலைப்படுவாங்க. அதனால இவங்க ஒரு முடிவை தெளிவாக எடுக்காததுனால அவங்க கூட இருக்கிறவங்களும் ரொம்ப குழம்பி போயிடுவாங்க. இவங்க கூட இருக்கலாமா வேணாமா அப்படின்னா அவங்களும் ஒரு கட்டத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி காதலில் ஒரு ஒற்றை பாதையில் செல்ல ரொம்ப வந்து மிகவுமே வந்து போராடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முரண்பட்ட விருப்பங்களுக்கு இடையே தொடர்ந்து முன்னும் பின்னுமா வந்து இருக்கக்கூடியது குழப்பத்தில் சூறாவளியாக கூட உருவாகலாம். இது மிதுன ராசிக்காரவங்களுக்கு அவங்களோட காதல் வாழ்க்கையில் சரியான முடிவுகள் எடுப்பதை கடினமாக்கலாங்க. அதனால நீங்கள் பொறுமையாக எடுக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரவங்க உறவுகளில் எப்போதுமே ராஜா மற்றும் ராணியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆணாக இருந்தாங்கன்னா அவங்க தான் ராஜாவாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரவங்க பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்க தான் அந்த இடத்துல ராணியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதே மாதிரி அதிகாரத்தின் மீதான ஆசை அவங்களுக்கு இயல்பாகவே அதிகமாகவே இருக்கும். அதாவது தான் வச்சதான் சட்டம், தான் சொன்னதை தான் தான் பார்ட்னர் கேட்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே வந்து பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பண்பு உறவுகளுக்கு உற்சாகத்தை சேர்க்கும் அப்படிங்கிறது சான்ஸே இல்லை. அதே வேளையில் இது தேவையற்ற மோதல்களை வந்து வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த கேரக்டரை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க.
அதே மாதிரி வந்து சிம்ம ராசிக்காரவங்க தங்களோட காதல் உறவுகளில் நிலைத்தன்மை மற்றும் உறவுகள் நீண்ட ஆயுள்ல கவனம் செலுத்துவதை விட தங்களோட அதிகாரத்தின் மீது அதிக ஆர்வத்தோடையும் இருப்பாங்க. இது பெரும்பாலுமே அவசர அவசரமா இல்லைன்னா தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வழிவகுக்கும். இவங்க கொஞ்சம் வந்து தாழ்ந்து போயிட்டாங்க அவங்க கிட்டனா உங்க லைஃப் வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த நாலாவதா நம்ம விருச்சிக ராசிக்காரவங்களை பார்க்க போறோம். இந்த விருச்சிக ராசிக்காரவங்க அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. உணர்ச்சி வசத்தால எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே சரியா இருக்காதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலுமே தங்களோட உறவுகள்ல தீவிரமானவங்களா இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட ஓவரா சிந்திக்கக்கூடிய குணம் அவங்கள சந்தேகங்கள் இல்லைன்னா அதிக சிந்தனையினால உந்தப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கும். இவங்க தங்களோட காதல் உறவுல நம்பிக்கை சிக்கல்கள்னால பாதிக்கப்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களோட துணை மீது அடிக்கடி சந்தேகம் இவங்களுக்கு ஏற்படும். உண்மையான அன்பை காட்டிலும் அவங்க சந்தேகத்தின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கலாம். அது நல்ல உறவை கூட நீங்கள் வந்து கைவிடுறதுக்கு வாய்ப்பாக மாறிடும். அடுத்ததா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க தங்களோட கனவுகள் வழியா வந்து உலகத்தை பார்க்கறாங்க. இது அவங்களோட காதல் உறவுகளுக்கு அழகிய அழகை வந்து சேர்க்குங்க. அதே வேளையில அவங்கள தவறான முடிவுகளையும் எடுக்க தூண்டலாம். மீன ராசிக்காரவங்க யதார்த்தத்தை விட கற்பனை கற்பனையோட அடிப்படையில முடிவுகளை எடுக்கலாம். அன்பின் சிக்கல்களையும் எதிர்கொள்ளும் போது இது அவங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால இந்த அஞ்சு ராசிக்காரவங்களும் முடிவுகள் எடுக்கும்போது ரொம்பவுமே வந்து கவனமா எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா அதுக்கான சிரமங்களை வந்து கண்டிப்பா சந்திக்க வேண்டி வரும். கவனமா இருக்கணும்.